Hi friends, welcome to Nextday360. நம்மளோட வீடியோ பார்த்துட்டு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, சார் பெண்களுக்கு இருக்கக்கூடிய இடுப்பு வலி மற்றும் கெண்டைக்கால் வலிக்கு ஏதாச்சும் தைலம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களை மாதிரி உடல் வலிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அனைத்து வலிகளுக்கும் பயன்படக்கூடிய ஒரே ஒரு தைலம் வந்து நான் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த தைலத்தோட நேம் வந்து மகா நாராயண தைலம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆயுர்வேதத்தில் மிகச்சிறந்த தைலம், உடல் வலிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலம். இந்த தைலம் வேணும் அப்படின்னா ப்ராடக்ட்ஸில் நான் ஆட் பண்ணுறேன், செலக்ட் பண்ணி நீங்கள் பை பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த தைலம் 2500 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஸ்வகந்தா, தசமூலா, பாலா, அதிபாலா போன்ற 25 மூலிகைகள் கொண்டு இந்த தைலம் வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரியான வலிகளுக்கு கேட்கும் அப்படின்னா, இவங்க சொன்ன மாதிரி இந்த இடுப்பு வலி இருக்கு இல்லையா, இடுப்பு வலியிலேருந்து கீழே பாத வலி வரைக்கும் இருக்கக்கூடியதை சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நரம்புகளால் பாதிக்கக்கூடிய வலி. இந்த மகாநாராயண தைலத்தை பயன்படுத்துறது மூலமா இந்த நரம்புகள் வந்து பலப்படும். நரம்பு இயற்கையாகவே பலப்படுறதுனால இந்த வலி வந்து சரியாகும். இதுலேயே தசைகளில் ஏற்படக்கூடிய இந்த கெண்டைக்கால் வலிக்கும் இது வந்து சூப்பராக நிவாரணம் தரும். அதே மாதிரி எப்பயுமே நின்றுக்கிட்டே வேலை செய்வாங்க. நீண்ட நேரம் நின்று வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மூட்டு பகுதி மற்றும் தசை பகுதியெல்லாம் வந்து ஸ்டிஃப்னஸ் ஆயிரும். ஸோ அவங்களுக்கு சரியான ரத்த ஓட்டம் இருக்காது, ஒரு மந்த நிலையில இருக்கும் ரத்த ஓட்டம். அவங்க இந்த தைலத்தை பயன்படுத்துறது மூலமாக இந்த மாதிரியான ஸ்டிஃப்னஸை வந்து போக்கி அது மூலமாக ஏற்படக்கூடிய வலிகள்ல இருந்து நிவாரணம் பெறலாம். அப்புறம் எல்லாருக்கும் வரக்கூடிய வாத நோய்கள், வாதத்தினால ஏற்படக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள், குறிப்பாக இந்த ஆர்த்தரைட்டிஸ் போன்ற மூட்டு பிரச்சனைகளுக்கு இது வந்து நல்லா கேட்கும். வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் வலிகள், உடல்ல எங்க வலி இருந்தாலும் இந்த தைலத்தை வந்து நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து மிதமான சூட்டில் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ, இப்போ மூட்டு பகுதியில் வலி இருந்துச்சுன்னா மூட்டு பகுதியில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. இயற்கையாக நம்ம மசாஜ் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து ஒரு சூடு கிரியேட் ஆகும். இந்த சூடு நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு உங்களுக்கு உதவும், தசைகளுக்கு வலு சேர்க்கும், இது ரத்த ஓட்டம் சீராகும். இது மூலமாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய வலிகள் வந்து படிப்படியாக வந்து குறையும். ஸோ இதுதான் இந்த தைலத்தோட பெனிஃபிட்ஸ். இதில் அதுக்கான மூலிகைகள் எல்லாமே வந்து சேர்த்துருக்காங்க. இதை உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போ அப்ளை பண்ணலாம். ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 30 நிமிஷம் கழித்து அந்த இடத்த நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வரலாம். இல்லை நைட்டு தூங்க போகும்போது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா படுக்க போகும்போது பண்ணிட்டு காலையில் எந்திரிச்சும் வாஷ் பண்ணலாம். ஸோ இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எப்போ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு காயங்கள் இருக்குது, ஓப்பனாக வந்து தோல் வந்து கிழிஞ்சிருக்கு, அந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இல்லை ரேஷஸ், அரிப்பு இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஸோ இது தவிர மிச்சம் எல்லாரும் வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த தைலம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் சித்தா ஸ்டோரில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ப்ராடக்ட்ஸில் நான் ஆட் பண்ணுறேன், செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட்ஸ்லையும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.